மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் நடுவே காவிரி ஆறு ஓடுகின்றது. காசிக்கு நிகரான 6 ஸ்தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்றாகும். ரிஷபதேவருக்கு ஏற்பட்ட செருக்கை அடக்க சிவபெருமான் அளித்த சாபம் நீங்க ரிஷபதேவர் இங்கு காவிரியில் நீராடியதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதனால் காவிரி துலாக்கட்டம் ரிஷப தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு 16 புண்ணிய தீர்த்த கிணறுகள் காவிரி ஆற்றின் உள்ளே அமைந்துள்ளது. இதனால் இங்கு நீராடுவது புண்ணியமானதாக கருதப்படுகின்றது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபட்சம், மத்தியாஷ்டமி உள்ளிட்ட காலங்களில் இங்கு நீராடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி உள்ளிட்ட பலிகர்ம பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். இன்று ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி கிராமப்புறங்களைச் சேர்ந்து நூற்றுக்கணக்கானோர் முன்னோர்களுக்கு திதி அளித்து வழிபாடு செய்தனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு காசிக்கு நிகராக புண்ணியம் தரும் நாகை மாவட்டம் காமேஸ்வரம் கடற்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஆயிரக்கணக்கானோர் இன்று கடலில் புனித நீராடினர். மாதந்தோறும் வரும் ஒவ்வொரு அமாவாசை தினமும் இந்துக்களின் முக்கிய நிகழ்ச்சியாக திகழ்ந்து வருகிறது. இதில் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். ஆடி அமாவாசையில் விரதமிருந்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அனைத்து ஆசைகளும் கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். அதன்படி இன்று நாகை மாவட்டம் பிரசித்தி பெற்ற காமேஸ்வரம் கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது முன்னோர்களுக்கு பிடித்த காய்கறி மற்றும் உணவுகளை படைத்தும் எள், நவதானியம், பிண்டம் வைத்தும் பின்னர் திதி கொடுத்தும் வங்கக்கடலில் புனித நீராடினர். இதற்காக காமேஸ்வரம் கடற்கரையில் அதிகாலை முதல் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாஸ்திரம் மற்றும் அகத்தியர் தமிழ் முறைப்படி தேவார திருவாசகம் ஓதி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். ஒவ்வொரு ஆண்டும் அமாவாசை தினத்தில் காமேஸ்வரம் கடலில் புனித நீராட அதிகளவு பக்தர்கள் வருவதால் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி அங்கு மாவட்ட காவல்துறை, தீயணைப்புத்துறை, கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மற்றும் காமேஸ்வரம் மீனவ கிராமம் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் விரிவாக செய்யப்பட்டிருந்தன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் சுங்குவார் சத்திரம் அடுத்து கீரநல்லூரில் யோக காளீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. உலக நன்மை வேண்டியும் மாதம் மும்மாறி பொழியவும் கிராம மக்கள் செழிக்கவும் ஆண்டுதோறும் இக்கோவிலில் ஆடி மாதம் முதல் வாரம் கூழ்வார்த்தல் திருவிழா விமர்சையாக நடைபெறும். இந்நிலையில் நேற்றிரவு அம்மன் வர்ணிப்பு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் விநாயகர் கோவிலில் இருந்து அலகு குத்தி, பூக்கரகம், நெருப்பு சட்டி, பால்குடம் எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் கூழ்வார்த்தல் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் ஏராளமான கிராம மக்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா அன்பு ஜம்பால், ஸ்ரீ ஹரிகிருஷ்ண சுவாமிகள், கோவில் பூஜகர் தேவராஜ் சிவம், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 8ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ கஜலட்சுமி அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கஜ வாகனத்தில் கஜலட்சுமியாக காட்சியளித்து ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள மிக பழமையான அழகிய கூத்தர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் அருள்பாலிக்கின்றனர். தமிழ்நாட்டில் சிதம்பரம் மற்றும் நெல்லை அருகே அமைந்துள்ள அழகிய கூத்தர் திருக்கோவில்களில் மட்டுமே கொடிப்பட்டம் கட்டி 10 தினங்கள் உற்சவம் நடைபெறுகின்றது. ஹிரண்யவர்மன் என்ற சோழ மன்னனின் காலத்தில் செய்யப்பட்டது இங்குள்ள நடராஜர் திருவுருவம். இந்த நடராஜ மூர்த்தியின் அழகினை கண்டு மன்னன் அழகிய கூத்தர் என உருகினார். அதுவே இறைவனின் திருப்பெயராக விளங்கி நின்றுவிட்டது. ஆடல் வல்லானாகிய செப்பறை நடராஜருக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக மாதா மாதம் வரும் திருவாதிரை அன்று விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அதன்படி ஆடி மாத திருவாதிரையை முன்னிட்டு நேற்று நண்பகலில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக சங்கு மற்றும் கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்றது. சபை நடுவில் எழுந்தருளிய ஸ்ரீ நடராஜ மூர்த்திக்கும் ஸ்ரீ சிவகாமி அம்பாளுக்கும் மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், அன்னம், இளநீர், விபூதி, சந்தனம் போன்ற 16 வகையான அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கலசங்கள் கொண்டு வரப்பட்டு சங்க அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நடராஜர் சிவகாமி அம்பாள் கர்ப்ப கிரகத்தில் எழுந்தருள சிறப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டது. பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபச்சாரங்கள் நடைபெற்றன. 4 வேத பாராயணம், பஞ்ச புராணம் பாடி கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்று பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் அவதாரங்களில் அகோரமூர்த்தியும் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் அக்னி, சூரியன், சந்திரன் என 3 தீர்த்தங்கள் உள்ளன. இதில் சந்திர தீர்த்த குளம் அருகே பித்ருக்கள் உலகத்தின் தலைவர் என போற்றப்படும் ருத்ரனின் பாதம் அமைந்துள்ளது. இந்த ருத்ர பாதத்தில் பித்ருக்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து சந்திர தீர்த்த குளத்தில் நீராடி வழிபாடு செய்தால் 21 ஜென்ம பாவங்கள் அகலும் என்பது நம்பிக்கை. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு ருத்ரபாத மண்டபத்தில் ஏராளமான பொதுமக்கள் அதிகாலை முதலே தர்ப்பணம் கொடுக்க வருகை புரிந்தனர். தொடர்ந்து மண்டபத்தை சுற்றிலும் பொதுமக்கள் அமர்ந்து குருக்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் மூலமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுத்தும் பலிகர்ம பூஜை செய்தும் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கோவிலில் சுவாமி அம்பாளை வழிபட்டு செல்கின்றனர். நெல்லை மாவட்டத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று தாமிரபரணி ஆற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆற்றில் பொதுமக்கள் புனித நீராடினார்கள். மாதம் தோறும் வரும் அமாவாசையை விட ஆடி மாதம் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே ஆடி அமாவாசை தினங்களில் இந்துக்கள் தங்களது முன்னோர்களுக்கு நீர்நிலை பகுதிகளில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவார்கள். இதன் மூலம் முன்னோர்களிடமிருந்து ஆசிர்வாதம் பெறலாம் என்பது ஐதீகம். எனவே நெல்லை குறுக்குத்துறை, வண்ணார்பேட்டை போன்ற பகுதியில் தாமிரபரணி ஆற்று படித்துறையில் ஏராளமானவர்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். வாழை இலையில் அரிசி மாவால் பிண்டம் பிடித்து வாழைப்பழம், வெற்றிலை, ஊதுபத்தி ஆகியவற்றை படைத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். பித்ரு வழிபாடு செய்த அந்த பிண்டத்தை தாமிரபரணி ஆற்றில் கரைத்தனர். தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றில் புனித நீராடினர். இதேபோல அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, பாபநாசம் போன்ற பகுதியில் அமைந்துள்ள தாமிரபரணி ஆற்றிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் அதிகாலை முதல் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். 108 திவ்ய தேசங்களில் முக்கியமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பிரசித்தி பெற்ற ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாள் இரவு 16 வண்டி சப்பரமும், இரண்டாம் நாளில் ஆண்டாள் சந்திரபிரபை வாகனத்திலும் ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும், மூன்றாம் நாளில் ஆண்டாள் தங்கப்பரங்கி நாற்காலியிலும் ரங்கமன்னார் அனுமர் வாகனத்திலும், நான்காம் நாள் விழாவில் ரங்கமன்னார் கோவர்தனகிரி ஸ்ரீ கிருஷ்ணர் அலங்காரத்திலும் ஆண்டாள் சேஷ வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பெரியாழ்வார் மங்களாசாசன வைபவம் இன்று நடைபெற்றது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் உள்ள ஆடிப்பூர கொட்டகையில் பெரியாழ்வார் எழுந்தருளினார். அதன்பின் ஆடிப்பூர கொட்டகையில் எழுந்தருளிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெருமாள், செண்பகத்தோப்பு காட்டழகர் கோவில் சுந்தரராஜ பெருமாள், திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள், நின்ற நாராயண பெருமாள் கோவில் திருத்தங்கல் அப்பன், ஆண்டாள் ரங்கமன்னார் ஆகியோருக்கு பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்து வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் ஆடி மாத அமாவாசை நாளான இன்று அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு பால், பன்னீர், தயிர், சந்தனம் முதலான வாசனை திரவியங்கள் கொண்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பட்டுப்புடவை மற்றும் ஆபரணங்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்ட பின் பல்வேறு வண்ண மலர்கள் கொண்டு அர்ச்சனை நடைபெற்றது. அதன் பின் பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல், சுண்டல் உள்ளிட்ட படையலுடன் அங்காளம்மனுக்கு நெய்வேத்தியம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காளம்மன் ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். முன்னோர்கள் வழிபாடு செய்த உகந்த ஆடி மாத அமாவாசை தினமான இன்று பல்வேறு ஊர்களில் இருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் அங்காளம்மனை தரிசிக்க பக்தர்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கும் நிலையில் அவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அங்காளம்மனை தரிசனம் செய்கின்றனர். மேலும் மாதந்தோறும் நடைபெறும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் இன்றிரவு 10:30 மணிக்கு மேல் நடைபெறும் என்பதால் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக குவிந்த வண்ணமே உள்ளனர். இதற்காக இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி ஆற்றில் இன்று ஆடி மாத அமாவாசை தினத்தினை முன்னிட்டு தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுக்கும் நிகழ்வு இன்று அதிகாலை துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அப்போது தங்களின் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வினை துவங்கினர். முதலில் புனித நதியாம் காவிரி ஆற்றில் புனித நீராடி பின்னர் படையலிட்டு அந்த படையலில் தங்களது முன்னோர்களுக்கு அரிசி, மாவிலை, காய்கறிகள் மேலும் பிண்டங்கள் வைக்கப்பட்டு முறையாக தங்களது முன்னோர்களை நினைத்து வழிபாடு நடைபெற்றது. பின்னர் அந்த பிண்டங்களை காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டு பின்னர் வழிபாடு செய்தனர். இதில் நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்து தங்களது முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் நூற்றாண்டுகள் பழமையான மாவூற்று வேலப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவிலில் இன்று ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் அருகே மருத மரத்தடியிலிருந்து வழிந்து வரும் வற்றாத ஊற்றில் பக்தர்கள் குளித்தனர். மாவூற்று வேலப்பருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டது. வண்ண மலர் மாலைகளாலும் வெள்ளி கவசத்தால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்த மாவூற்று வேலப்பருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு வெள்ளி கவசம் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்து மாவூற்று வேலவரை தரிசிக்க தேனி மாவட்டத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து தரிசனம் செய்து சென்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தின் பின்புறம் அமைந்துள்ளது ஸ்ரீ பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவில். இங்கு பிரதோஷ காலங்களில் நடைபெறும் சிறப்பு பூஜையை காண ஏராளமானோர் இங்கு கூடுவர். சிறப்பு பெற்ற இந்த திருத்தலத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு யாகங்கள் வைக்கப்பட்டிருந்த புனித குடங்கள் சங்கொலி முழங்கிட தலை சுமையாக கொண்டு வரப்பட்டு சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக சிவபெருமானுக்கு வண்ண மலர்களாலான மாலைகள் அணிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் அலங்காரத்தில் பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவை ஒட்டி மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் பால்சுனை கண்ட சிவபெருமானை மனமுருக வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. சோழர் குல நாயகன் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆடிப்பூர தினத்தினை ஒட்டி சத்திரிய சிகாமணி ராஜராஜ சோழன் பேரரசனாக முடிசூடிய 1040வது ஆண்டு நிறைவு விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை சோழர்களின் நேரடி வாரிசுகளான பிச்சாவரம் பாளையக்காரர் மன்னர் மன்னன் சூரப்ப சோழனார் தலைமையேற்று நடத்தினார். விழாவை முன்னிட்டு சிதம்பரம் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராஜராஜ சோழனின் திருவுருவப் படம் நடராஜர் கோவில் ஆயிரங்கால் மண்டபம் முகப்பு வாயிலிலிருந்து சிவவாத்தியங்கள் முழங்க சிலம்பாட்டம் ஆடியபடி ஊர்வலமாக தில்லை காளியம்மன் கோவில் வரை வீதி உலாவாக கொண்டு வரப்பட்டது. தில்லை காளியம்மன் கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டு நிறைவுற்றது. முன்னதாக நேற்று ஆடி திருவாதிரையில் அவதரித்த மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் விழாவினை ஒட்டி தில்லை காளியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அடுத்தடுத்து 2 நாட்களில் 2 பேரரசர்களுக்கு விழா நடத்தி சிறப்பு செய்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே விநாயகபுரம் கருப்பசாமி கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு 25ஆம் ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 16ஆம் தேதி கருப்பசாமி கோவிலில் ஆடி அமாவாசை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதையடுத்து அங்காளம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் பெரியாண்டவர் பெரியநாயகி திருக்கல்யாணம் நடைபெற்று முடிந்தது. இதையடுத்து இன்று அமாவாசையை முன்னிட்டு உலக மக்கள் நன்மை வேண்டி மேளதாளங்கள் முழங்க 3000க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பால்குட ஊர்வலம் எடுத்து கருப்பசாமி கோவிலுக்கு வந்தனர். அதன் பிறகு கருப்பசாமிக்கு படி பூஜை, அபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆடி அமாவாசை பூஜையில் பல்வேறு மாவட்டம், பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கருப்பசாமியை வணங்கி சென்றனர்.